குழந்தைங்களுக்கு நட்ஸு சீடு இந்த மாதிரி வ கொடுக்கும் போது கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த நட்ஸ் லட்டு மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா ரெண்டு இல்லை மூணு கூட சாப்பிட்ருவாங்க. காலையில் ஒரு மூணு லட்டு சாப்பிட்டா கூட போதும், டிஃபன் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு ஹெல்த்தியானது. எங்கள் வீட்டு குட்டீஸுங்க பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பாதாம் கூட சாப்பிட வைக்க முடியாது. அதுவும் முந்திரிலாம் சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. அதுவும் இந்த சீட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. சாப்பிட வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சீட்ஸில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த அஞ்சு வகையான சீட்ஸ் வந்து டெய்லி நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ஹேர் க்ரோத்துலேருந்து ஸ்கின்லேருந்து எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் குட்டீஸுங்க வந்து இந்த இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் சாப்பிட்லாம் நீங்கள் இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நான் வீட்லேயே வந்து சத்து மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எல்லா வகையான அரிசியும் போட்டு வறுத்து சத்து மாவு மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். அதையும் கஞ்சியாக கொடுத்து பார்த்தா சாப்பிடல. லாஸ்ட்டாக நெய்யில் வறுத்து இது கூடவே சேர்த்து செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.